கடக ராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கான பதிவு. இந்த 2024 சனி கும்பத்தில் இருக்கார். அப்பன்னா கடகத்திலிருந்து நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்கார். அப்போ 8வது இடத்துல இருக்கக்கூடிய சனியை நம்ம அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறது. ஏழரை சனிக்கு ஒத்ததான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். ஏழரை சனிக்கு எல்லாரும் எப்படி நல்லது கெட்டது என்ன நடக்குமோன்னு ஒரு ஆர்வமும் பயமும் கலந்து இருக்காங்களோ அது போல தான். அதாவது ஏற்கனவே அவர் மிதுனத்தில் 2.5 வருஷம் இருந்தார். அப்போ அவங்களுக்கு அஷ்டம சனி. இனி 2.5 வருடம் கழித்து சிம்மத்துக்கு போவார், அவங்களுக்கு அஷ்டம சனி. அப்படி ஒவ்வொரு ராசியிலே இருக்கக்கூடிய மூன்று மூன்று நட்சத்திரங்களுக்கு அஷ்டம சனியாக வருவார். நாம் அதுக்குள்ளே குறிப்பாக ஆயில்யத்தை எடுத்திருக்கோம். அப்போ அவர் அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது வரக்கூடிய ஒவ்வொரு அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் நன்மை தீமைகளை அனுபவங்களை சேகரிக்கக்கூடிய காலம் இது. ஆயில்யமான நீங்கள் புதனுடைய நட்சத்திரம். உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்? புதன் அப்படின்னா அதாவது புத்தி கூர்மையும் இருக்கும். அதுபோல் இதுவா அதுவா, ஒத்தையா ரெட்டையா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் ஒரு குழப்பமான ஒன்று இந்த எட்ஜு இல்லை அடுத்த அந்த கடைசி எட்ஜு அப்படிங்கிற மாதிரியான உங்களோட வாழ்க்கை நிலை இருக்கும். இது பொதுவான பலன் ஆயில்யத்துக்கானது. நீங்கள் ரொம்ப அதாவது ரொம்ப இன்னசென்ட்டு, எது எந்த இடத்துல பேசணும்னு உங்களுக்கு தெரியாது, எது பேசக்கூடாதுன்னு தெரியாது. நிறைய நேரங்களில் சிக்கலில் மாட்டிக்குவீங்க, உங்கள் குடும்பத்திலையோ உறவுலையோ வேலை செய்கிற இடத்துலையோ. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ புதன்கிறது ரெண்டு விஷயங்களை போட்டு குழப்புறதால நீங்கள் ஆயுள் முழுக்கவே தியானம் 5 நிமிடம் செய்துட்டு இரவு படுத்து தூங்கும் பொழுது அளப்பரிய பலனை உங்களால் உணர முடியும். இப்போ சனி கும்பத்தில் இருக்கார் இல்லையா, நீங்கள் சந்திரனோட வீடு. எப்பயுமே சனிக்கும் தாய் தந்தையருக்கு ஆகாதுங்கிறது ஜோதிட குறிப்பு. அப்போ என்ன, நீங்கள் மனம், சந்திரன் அப்படின்னா மனம், சந்திரன்னா அம்மா. அப்போ நீங்கள் அம்மா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஏற்றுக்காமையும் இருக்கக்கூடாது. அதுபோல் நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணி அவங்க சொல்லக்கூடிய சொற்களை ஏற்றுக்கணும். ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே நீங்கள் ஊ ஊன்னு கேட்கணும் இந்த 2.5 வருடங்களுக்கு. உங்களோட சகோதர வர்க்கத்தினால உங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு நீங்கள் நினச்சிருந்த ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அது உங்களுக்குள்ளே இருக்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு உங்களுக்கு உதவ முடியாத அளவுக்கு அவங்களோட நிலைமை இருக்கலாம். இப்படி இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும், கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உங்கள் துணைக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணவே கூடாது. இந்த 2.5 வருஷத்துக்கு ஆர்கியூமெண்ட் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு என்னென்னு மீனிங்கே தெரியக்கூடாது.
நியாயமானதுக்கு கூட ஆர்கியூ பண்ணக்கூடாதா அப்படின்னா, ஆமாம், நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன மாதிரியான அடுத்தவங்களுக்கு கேர் கொடுத்தீங்க, கேர் கொடுக்கலங்கிறத வச்சு தான் இப்போ இந்த அஷ்டம சனியில் சனி உங்களுக்கு கர்மாவை டே டு டேயில் கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துவார். அப்போ ஒன்று அவங்க சொல்கிறது சரியாக இருந்தால் ஏற்றுக்குங்க, சரி இல்லை 1% கூட சரியில்லைன்னா மனதுக்குள்ளே அலட்சியப்படுத்திட்டு மனிதர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. உங்கள் மனதில் அவங்க விஷயங்களை அலட்சியப்படுத்திட்டு டே டு டே வாழ்க்கையை நீங்கள் கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். தினம் வரக்கூடிய அனுபவங்களை மட்டும் நீங்கள் 1 அனுபவம், 2 அனுபவம் அப்படின்னு 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்த அனுபவங்களெல்லாம் சேகரிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த 2.5 வருஷத்துலேயே உலகம் எப்படி, நீங்கள் எப்படி, நீங்கள் எது போல் பயணிக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிபடும். இந்த அஷ்டம சனி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது போல் சனி அனுபவங்களை தருவார். இதில் நீங்கள் ஜெயிச்சேன் தோத்தேங்கிறதெல்லாம் இதுக்குள்ளே வரக்கூடாது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தா புதனோட நட்சத்திரம் நீங்கள், அதனால் புதன்கிழமையில், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே கொஞ்சம் பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சு அந்த பயிரை காகங்களுக்கு, பறவைகளுக்கு, எறும்புகளுக்கு அப்படி ஒரு கைப்பிடி நீங்கள் தூவி விட்டு வரலாம். மாதத்துக்கு மறந்துட்டிங்கன்னா மாதம் ஒரு புதன்கிழமையாவது அதே போல் புதன்கிழமை வந்து நீங்கள் பச்சை ஆடை உடுத்திக்கலாம். பெருமாளை ஒரு துளசி ஒரு வில்லல் வச்சு நீங்கள் வழிபடலாம். ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடியது அந்த பச்சை பயிறு கொடுக்கறது. அதுபோல் திருநங்கைகளை நீங்கள் எங்கே பார்த்தாலும், அதாவது உங்களோட வாழ்நாள் முழுதுமே திருநங்கைகள்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். ஆனால் பணம் கொடுக்கறதுக்கு பயமாக இருக்குது, அவங்க 2 ரூபா 3 ரூபாய் என்னையால் அவ்வளோதான் கொடுக்க முடியும், திட்டுறாங்க, பரவாயில்ல, அதை நீங்கள் வந்து புதன் கிரகம் திட்டினதை வச்சுக்கோங்க, அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திடுங்க, அதை போட்டு மனசுக்குள்ளே இது பண்ணிக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு கர்மாவோட பிறக்கிறோம். அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய பிறவி, இப்போ நம்ம நடந்துக்கக்கூடியது, அடுத்த பிறவிக்கு நாம் எடுத்துகிட்டு போகிற புண்ணிய மூட்டை, பாவ மூட்டை. அதுபோல் நமக்கு நாம் வந்திருக்க, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு ஒரு கர்மா இருக்குது. அதுபோல் ஆயில்ய நட்சத்திரமான நீங்கள் சூரியன் கர்மாவை கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ சூரியனால் அதாவது நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அப்போ சூரியனோட அந்த வீடு எது? சிம்ம வீடு. அந்த சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க, உங்களை கஷ்டப்படுத்தவும் செய்வாங்க. அதுபோல் சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரங்களை உங்களை சுற்றி சுற்றி பாருங்கள். உங்களுக்கு நன்மையும் செய்யக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்க, ஒரு சிலர் உங்களுக்கு தீமை செய்யக்கூடியதாக இருப்பாங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த விஷயங்களை கேதர் பண்ணி உங்களோட வாழ்க்கையை ஓட்ட கற்றுக்கணும். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க, சிம்மத்தினுடைய அந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரங்க.
நீங்கள் சூரியன் கர்மாவை கொண்டு பிறந்திருக்கிறதால தகப்பன்கிட்ட உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்பயுமே வரும், மனதுக்குள்ளேயாவது வரும். அது நீங்கள் போன ஜென்மத்தில் தகப்பனுக்கு கேர் கொடுக்காததால் இந்த தடவை தான் நீங்கள் சூரியன் கர்மாவில் பிறக்கிறீங்க. அப்போ அவங்கக்கிட்ட அப்பா சொல்கிறத ஊ ஊன்னு கேளுங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சரி சரின்னு அப்பா எதை சொன்னாலும் நீங்கள் ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டே போகணும் வாழ்நாள் முழுக்க. நீங்கள் நினச்சதை அப்பாவால் செய்ய முடியலன்னாலும் அவரை வந்து நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சிறந்த பரிகாரம். அப்பா சொல்கிறது எதையுமே ஏற்றுக்கக்கூடாது, ஏற்றுக்காமையும் இருக்கக்கூடாது. விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி ஏற்றுக்க முடியலன்னா அப்பா நீங்கள் சொல்கிறது இது ஒர்க் அவுட் ஆகாதப்பா அப்படின்னு நீங்கள் தான் புரிகிற மாதிரி சொல்லணும். ஏன்னா தந்தையால் எல்லா நேரமும் உங்களுக்கு நன்மையே செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. அஷ்டம சனி 2.5 வருட காலத்துக்கு சனிக்கு பரிகாரம் அப்படின்னா உங்களோட நீங்கள் கடக ராசிங்கிறது சந்திரனோட வீடு. அப்போ வயதில் மூத்த பெண்மணிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் செய்து வாங்க. அதுபோல் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆர்கியூமெண்ட் இருக்கக்கூடாது. தினமுமே தியானம் செய்துட்டு தான் நீங்கள் படுக்கணும். அப்போ குழப்பங்கள் வராது. எந்த சனிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு முடியுதோ அப்போ காகத்துக்கு காலையில் ஒரு கைப்பிடி உணவு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க முடிஞ்ச சனிக்கிழமைகளில். வாழ்நாள் பரிகாரம், ப்ராக்டிக்கலான பரிகாரம் இன்னொன்று இருக்குது. உங்கள் வீடு பக்கத்தில் புங்க மரத்தை தேடி கண்டுபிடிங்க. எப்பெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வருதோ அதில் ஒரு 2 இலையை உங்கள் பேக்கிலே வச்சுக்குங்க. வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தால் நீங்கள் கண்ணில் படுறது போல் வச்சுவாங்க. குழப்பங்கள் தீர்றதையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இது யார் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள்.